அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது வீட்டுல மாவிலை தோரணம் ஏன் கட்டுறோம் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. மாவிலை தோரணம் ஒரு மங்களத்தோட சின்னமாவும் சுபகாரியத்தோட அடையாளமாவும் இருக்கு. மாவிலை தோரணம் கட்டப்பட்ட வீட்டுல ஒரு விதமான சந்தோஷம் எப்பயுமே இருக்கும். அதை நம்ம பார்த்தாவே நமக்கு தெரியும். பச்சை பசையல்னு மாவிலை ரொம்ப அழகாக நம்ம கோர்த்து அதை தோரணமா நம்மளோட வீட்டுல கட்டி வைக்கிறது சுப நிகழ்ச்சி நடக்க போறத நம்ம வாசல்லே அனைவருக்கும் தெரிவிக்கிறதுக்கு ஒரு அழைப்பிதழாவும் இருக்கு. இதை நம்ம அறிவியல் பூர்வமா பார்க்க ஆரம்பிச்சோம்னா செடி மரம் கொடிகள் எல்லாமே பகல்ல ஆக்சிஜனை வெளியிடும், இரவுல கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். அந்த செடி இலைகள் எல்லாமே மரத்துல இருக்கும்போது மட்டும்தான் அதுக்கு அந்த சக்தி. ஆனா மாவிலை மட்டும் மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட இலைக்கும் கூட அந்த சக்தி இருக்கு. அந்த இலையை மரத்திலிருந்து நீங்க பறிச்சாலுமே அது ஆக்சிஜனை வெளியிட்டுட்டு தான் இருக்கும். நம்மளோட வீட்டுல நம்ம விசேஷம் பண்ணும்போது நம்மளோட உறவினர்கள் ரொம்ப அதிகமா வர ஆரம்பிப்பாங்க. பொதுவா அந்த காலத்தை எடுத்துட்டீங்கன்னா காலங்காத்தால தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல அந்த காலத்துல வீடுகள் சின்னதா இருக்கும். இப்ப கொஞ்சம் வீடுகளை பெருசா இருக்கு. ஆனா எல்லா இடமும் அப்படி இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. இந்த மாதிரி அதிக ஆளுங்க நம்ம வீட்டுக்கு வரும்போது அங்க கார்பன் டை ஆக்சைடு அளவு ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப போதுமான பிராணவாயு கிடைக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்மளோட முன்னோர்கள் ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய இந்த மாவிலை தோரணங்களை மக்கள் கூடுற இடங்கள், சுப நிகழ்ச்சிகள், கோவில் திருவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற இடத்துலையும் கட்ட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையாகவும் இருக்கு. இதை நம்ம ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையா மட்டுமே நம்ம பார்த்து இதுல விளக்கியிருக்கோம். இனி வரும் பகுதியில இதோடைய ஆன்மீக பலன்கள் பத்தி நம்ம வெளியிடுறோம். மிக்க நன்றி.